வணக்கம் மாணவர்களே, இன்று ப பதினோராம் வகுப்பு வேதியியல் அலகு ஒன்று, இதில் உள்ள புத்தக வினா நாற்பத்தி நாலில் ஒன்றாவது வினா பார்க்க போகிறோம். ஆக்சினேற்ற எண் முறையில் வினையை சமன் செய்க. சரியா? இங்கே potassium dichromate, potassium iodide, H two S O four கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன கொடுத்துருக்காங்களோ அதனுடைய ஆக்சினேற்ற எண். இப்போ இந்த வினையில் குரோமியத்தோட ஆக்சினேற்ற எண்ணை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சி வச்சுக்கிடணும். இதுக்கு என்னென்னு ஆறு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அயோடினுக்கு மைனஸ் ஒன்று. சரியா? இது வந்து வினைப்படு பொருள். வினை விளைபொருளில் குரோமியத்தில் இதோடைய ஒரு அணுவோட ஆக்சினேற்ற எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு மூணு. அயோடினுக்கு zero. I two Cl two என்ன வந்தாலும் என்னது வரும்? ஜீரோ தான் வரும். இப்போ ஆக்சினேற்ற எண்ணை நம்ம ஆக்சினேற்ற எண் முறையில் கண்டுபிடிச்சிருவோம். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது கண்டுபிடிச்ச பிறகு இதில் எது ஆக்சினேற்றம் அடையுது, எது ஒடுக்கம் அடையுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடணும். இங்கே ஆறு ப்ளஸ்ஸுங்கிறது மூணு ப்ளஸ்ஸாக மாறுதுன்னா ஒடுக்கம் அடையுது. ஒடுக்கம்னா எலக்ட்ரான்களை அது வாங்கி கொள்ளுது. சரியா? இந்த குரோமியம் வந்து ஒரு குரோமியம் அணு வந்து மூன்று எலக்ட்ரான்களை வாங்கி மூணு ப்ளஸ்ஸாக மாறிடுது. சரியா? அப்புறம் எத்தனை எலக்ட்ரான்களை இது வாங்கியிருக்கோம்? மூன்று எலக்ட்ரான்கள். இந்த மூணை போட்டுருங்க. ஒரு அயோடின் மைனஸ் வந்து ஐ டூவாக மாறி இருக்குன்னா இங்கே ஜீரோவாக இருக்குது. சரியா? அப்புறம் அந்த ஜீரோங்கிறது ரெண்டுக்குள்ளே வித்தியாசம் என்னென்னா ஆக்சினேட்டம் தான் அடைஞ்சிருக்கு. சரியா? அணு எண் ஆக்சினேற்ற எண் அதிகரிச்சிருக்கு. அதனால் ஒரு எலக்ட்ரான் தான் அதுக்கு வேறுபாடு. சரியா? இப்போது மைனஸ் ஒன்றுக்கும் ஜீரோக்கும் உள்ள வேறுபாடு என்னது? ஒன் மைனஸ். சரியா? இப்போது நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா இந்த வேறுபாடை எழுதிட்டோம். இப்போது ரெண்டு குளோ குரோமியம் அணு வந்து எத்தனை எலக்ட்ரான்களை வாங்கினா என்னது த்ரீ ப்ளஸ்ஸாக மாறும். ஒரு குரோமியம் அணுனா மூன்று எலக்ட்ரான்களை வாங்குது. சரியா? ரெண்டு குரோமியம் அணு இருந்துச்சுன்னா எத்தனை எலக்ட்ரான்களை வாங்கும்? ஆறு எலக்ட்ரான்களை வாங்கும். சரியா? இதிலே தெரிஞ்சுக்கணும் இது எத்தனை எலக்ட்ரான்களை வாங்கும். நம்ம இங்கே ஆறு ப்ளஸ்ஸு இங்கே மூணு ப்ளஸ்ஸுன்னு எழுதியிருக்கோம். ஆனால் ரெ மூணு எலக்ட்ரான் தான் வேரியேஷன் எழுதிட்டோம். இங்கே ரெண்டு குரோமியம் அணு இருக்கிறதுனால இது மூணு மூணு ஆறு எலக்ட்ரான்களை வாங்கினா தான் என்னது த்ரீ ப்ளஸ்ஸாக மாறும். அப்புறம் இந்த இடத்துல அயோடின்கிறது ஒரு அயோடின் ஒரு எலக்ட்ரான் தான் இழக்குது. ஆறு அயோடின் இருந்தால் தான் ஆறு எலக்ட்ரான்களை என்ன செய்யும்? இழக்கும்.
ஆறு எலக்ட்ரான்களை இழக்குனா நம்ம இதால் தான் நம்ம பெருக்க போகிறோம். இது ஆறாக மாற்றிடலாமா? ரெண்டால் பெருக்குனா என்னவாயிரும்? ஆறு எலக்ட்ரான்கள் வந்துடும். இந்த ஆறால் தான் என்ன செய்யும்? பெருக்குனா ஆறு அயோடின் ஆறு எலக்ட்ரான்களை இழக்கும். சரியா? அதனால் ரெண்டு குளோரின் ஆறு எலக்ட்ரான்களை ஏற்கும். சரியா? அப்புறம் இது ஒன்றால் பெருக்குனாலே போதும், ரெண்டு குரோமியம் அணு வந்துடும். சரியா? சரியா? ரெண்டு குரோமியம் அணு. இப்போது பெருக்குங்க. பெருக்குன பிறகு நம்ம எழுதிக்கலாம். இது ஒன்றால் பெருக்குனா என்ன வரும்? K two C R two O seven. இது ஆறால் பெருக்குனா ஆறு கேஐ ப்ளஸ்ஸு என்ன வரும்? ஹெச் டூ எஸ்ஓ ஃபோரை அப்படியே எழுதிடணும். சரியா? இப்போ எழுதின பிறகு பாருங்கள், இது என்ன பொருளோ அதை அப்படியே எழுதுங்க. K two S O four. அடுத்து என்ன இருக்குது? சிஆர் டூ எஸ்ஓ ஃபோரு, ஆனால் என்னது? த்ரேஸு ப்ளஸ் என்ன இருக்குது? Iodine I two plus H two O. சரியா? என்னென்ன அணுக்கள் ஆக்சினேற்றம் அடைஞ்சிச்சுன்னா இதுதானே த்ரீ ப்ளஸ்ஸு ஐ மைனஸ் இருந்துச்சுல, இந்த காம்பவுண்டை மொதல் நம்ம இணைய சமன்படுத்தணும். இங்கே பொட்டாசியம் ரெண்டு தான் இருக்குது, இங்கேயும் என்னது ரெண்டு தான், குரோமியம் இங்கே ரெண்டு, இங்கேயும் ரெண்டு தான். சரியா? ஆக்சிஜனை பார்க்க வேண்டாம். அடுத்து பாருங்கள், இந்த இது பொட்டாசியம் இங்கே ஆறு இருக்குது. சரியா? இங்கே எத்தனை தான் இருக்குது? ரெண்டு தான் இருக்குது. அப்போ நான் மொதல் இது ரெண்டையும் கூட்டுங்க. பொட்டாசியம் இங்கே ரெண்டு, இங்கே ஆறு, மொத்தம் எத்தனை ஆச்சு? எட்டு ஆச்சு. எட்டு ஆச்சுன்னா இங்கே எத்தனை போட்டால் போதும்? நாலு இன்ட்டு ரெண்டு எத்தனை? எட்டுன்னு வந்துடும். சரியா? அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அயோடின். அயோடின் இங்கே எத்தனை இருக்குது? மூன்று இருக்குது. இந்த மூ ஆறு இருக்குது. இங்கே எத்தனை நம்பர் போட்டால் ஆறு வரும்? மூன்று முன்னாடி போட்டால் மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு அயோடின் ஆயிரும். சரியா? அடுத்து சல்பரை பாருங்கள். இந்த காம்பவுண்டு இதையும் வினையை சமன்படுத்த பிறகு எதைத்தான் பார்க்கணும்? சல்பர் அணு. சல்பர் அணு எந்த பக்கம் பார்க்கணும்னா இங்கே நாலு சல்பர் இருக்குது, இங்கே எத்தனை சல்பர் இருக்குன்னா ஏழு சல்பர் இருக்குது. சரியா? இங்கே ஒரு மூணு இருக்கா? இந்த மூணையும் நாலையும் கூட்டுனா எத்தனை வரும்? ஏழு. ஏழு சல்பர் வரணும்னா இங்கே ஒரு சல்பர் தான் இருக்குது. இது எத்தனையால் பெருக்கணும்? ஏழால் பெருக்கணும். சரியா? அப்போ ஹைட்ரஜனோட எண்ணிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழு இன்ட்டு ரெண்டு பதினாலு ஆயிடுச்சு. இங்கே பதினாலு வரணும்னா ஹைட்ரஜன் இங்கே மட்டும்தான் இருக்குது. பதினாலு வரணும்னா இங்கே ஏழால் பெருக்கணும். சரியா? இங்கே ஆக்சிஜன் இதெல்லாம் சமப்படுத்தின பிறகு ஆக்சிஜனை நீங்கள் பார்க்கவே வேண்டாம், அதுவாகவே என்ன ஆயிரும்? சமமாயிரும். சரியா? இப்போ பாருங்கள், இங்கே பொட்டாசியம் எட்டு இருக்குது, இங்கேயும் என்னது எட்டு இருக்குது. குரோமியம் இங்கே ரெண்டு இருக்குது, இங்கேயும் ரெண்டு இருக்குது. சரியா? அயோடின் இங்கே ஆறு இருக்குது, இங்கேயும் என்னது இருக்குது? ஆறு இருக்குது. சரியா? ஹைட்ரஜன் இங்கே பதினாலு இருக்குது, ரெண்டு இன்ட்டு நாலு பதினாலு இருக்குது, இங்கேயும் பதினாலு இருக்குது. சல்ஃபர் இங்கே ஏழு இருக்குது, இங்கே ஒரு நாலு, இங்கே ஒரு மூணு, மொத்தம் ஏழு இருக்குது. எல்லாம் வினையை சமன்படுத்தியாச்சு. நீங்கள் ஆக்சனை பார்க்க வேண்டாம். சரியா? அடுத்து என்ன வினைன்னு பாருங்கள். நாற்பத்தி நாலாவது ரெண்டாவது வினையை ஆக்சினேற்ற எண் முறையில் தான் சமன்படுத்தணும். மொதல் மேங்கனீஸோட ஆக்சினேற்ற எண் ப்ளஸ் செவனு. சரியா? இதை கண்டுபிடிக்கணும். சல்பரை சோடியம் சல்பைடில் இதோட ஆக்சினேற்ற எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஃபோரு. சரியா? இங்கே மேங்கனீஸோட ஆக்சினேற்ற எண் ப்ளஸ்ஸு நாலு. இது சல்ப இது அப்புறம் இதை ஆக்சினேற்றம் ஒடுக்கம் அடையுதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிடணும். சரியா? ப்ளஸ் ஆறு. சரியா? ப்ளஸ் செவன்கிறது ப்ளஸ்ஸு நாலாக மாறிக்குன்னா ஆக்சினேற்ற எண் குறைகிறது, ஒடுக்கம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிடணும். ஒடுக்கம்னா வித்தியாசம் எத்தனை எலக்ட்ரான்? மூன்று எலக்ட்ரான்கள். சரியா? சல்பர் ஃபோர் ப்ளஸ்ங்கிறது சிக்ஸ் ப்ளஸ் ஆகுதுன்னா ஆக்சினேற்றம் அடைகிறது, ஆக்சினேற்றம் அடைகிறது. எத்தனை எலக்ட்ரான்கள் வித்தியாசம்னா ரெண்டு எலக்ட்ரான்கள் வித்தியாசம். சரியா? வித்தியாசத்தை தான் நம்ம எழுதுதோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் இதால் பெருக்கையில் ரெண்டு குரோமியம்னு இங்கே வந்துடும். இந்த இடத்துல ரெண்டு குரோமியம் இதால் பெருக்கையில் ஒரு குரோமியம் சாரி ரெண்டு மேங்கனீஸு இதால் பெருக்கல ஒரு மேங்கனீஸு எத்தனை எலக்ட்ரான்களை இழக்குது? மூன்று எலக்ட்ரான்களை ஏற்குது, மூன்று எலக்ட்ரான்களை ஏற்குது. சரியா? அதே இது இந்த பக்கம் நீங்கள் பெருக்குனீங்கன்னா இந்த மூணு இங்கே வந்துடும். சரியா? அப்போனா மூணு சல்பர் ஆட்டம், இந்த மூணு இங்கே போட்டால் சல்பர் அணு எத்தனை இருக்குது? மூணு. மூணு சல்பர் ஆட்டம் எத்தனை அணுக்களை ஏற் எத்தனை எலக்ட்ரான்களை ஏற்கும்? சரியா? சரி இழக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சல்பர் ஆட்டம் ரெண்டு எலக்ட்ரான்களை இழக்குது, ரெண்டு எலக்ட்ரான்களை இழக்குது. சரியா? அப்புறம் மூணால் பெருக்குனா மூணு சல்பர் ஆட்டம் ஆறு எலக்ட்ரான்களை இழக்கும். சரியா? அதே இது ரெண்டு மேங்கனீஸ் ஆட்டம் ஆறு எலக்ட்ரான்களை ஏற்கும். இந்த இழக்கக்கூடிய எலக்ட்ரானும் ஏற்கக்கூடிய எலக்ட்ரானும் சமமாக வருதாப்புல நம்ம நம்பரை இங்கே பெருக்கணும். அப்போனா இது ஒன்றால் பெருக்கினாலே ரெண்டையும் போதும். சப்போஸ் எது வித்தியாசம் வந்தால் தான் இங்கே என்னது நம்பரை நம்ம கரெக்டான நம்பரை இங்கே போடணும். சரியா? இப்போ ஒன்றால் பெருக்கினா இங்கே என்ன வந்துடும்? மூணு. சரியா? இங்கேயும் ஒன்றால் பெருக்கினா ரெண்டு. சரியா? இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பெருக்கணும். இங்கேயும் இங்கேயும் என்ன செய்யும்? பெருக்கணும். இப்போ இதை ரெண்டால் பெருக்கினா இங்கே என்ன வந்துடும்? ரெண்டு கேஎம்என் ஓ ஃபோர்.
ப்ளஸ்ஸு இதை மூணால் பெருக்குனா மூணு என்ஏ டூ எஸ்ஓ த்ரீ. சரியா? அடுத்து என்னென்ன இருக்கோ அதை அப்படியே எழுதுங்க. M N O four sorry O two, அடுத்து என்ஏ டூ எஸ்ஓ ஃபோரு, அடுத்து என்ன இருக்குது? கேஓ ஹச், கேஓ ஹச்சுன்னு இருக்குது. சரியா? இப்போ என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நம்ம எழுதிட்டோம். இங்கே என்ன மொதல் என்னென்ன இருக்கோ அதை வச்சு இங்கே பார்ப்போம். பொட்டாசியம் ரெண்டு இருக்குது. இங்கே என்ன இருக்குது? பொட்டாசியம் ரெண்டு, இங்கே கே ஒன்று தான் இருக்குது. அதனால் என்ன போட்டுருவோம்? ரெண்டுன்னு போட்டுருவோம். சரியா? அடுத்து மேங்கனீஸ் இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே ஒன்று தான் இருக்குது. அதனால் முன்னாடி என்ன நம்பர் போட்டுருவோம்? ரெண்டுன்னு போட்டுருவோம். அடுத்து ஆக்சிஜன் பார்க்க வேண்டாம், சோடியம் பார்ப்போம். இங்கே மூணு சோடியம், மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு இருக்குது. இங்கே ரெண்டு தான் இருக்குது. மூணால் பெருக்குன்னா என்ன வந்துடும்? ஆறு வந்துடும். சரியா? சரி, அடுத்து சல்பர் பார்க்கணும். சல்பர் முத இங்கிட்டு பாருங்கள், மூணு சல்பர் இருக்குது. இங்கேயும் என்ன தான் இருக்குது? மூணு சல்பர் ஆட்டம் தான் இருக்குது. வினை சமமாயிருச்சு. சரியா? ஆக்சிஜனை நம்ம பார்க்கவே வேண்டாம், அதுவே வினை சமயாயிரும். இப்போ ஹைட்ரஜனை பாருங்கள், இங்கே ரெண்டு இருக்குது. ஆனால் இங்கே ஹைட்ரஜன் எதுவுமே இல்லை. நம்ம தான் என்ன செய்யணும்னா ஹைட்ரஜனுக்கு பதிலாக என்ன போட்டணும்? ஹச் டூ ஓங்கிறத இங்கே போட்டுறணும். இந்த இடத்துல நீங்கள் எழுதுனா கூட ஓகே தான். Plus H two ஓ. எத்தனை நம்பர் எத்தனை ஹைட்ரஜன் இருக்குதுன்னு பாருங்கள், ரெண்டு தான் இருக்குது. அந்த ரெண்டுக்கு ரெண்டு ஹைட்ரஜன் இங்கேயும் வந்துச்சு, ஒரு ஓ வந்துருச்சு. நீங்கள் ஆக்சிஜனை பார்க்கவே வேண்டாம், வினை என்ன செஞ்சுருக்கோம்? சமமாக இருக்கும். சரியா? அதாவது வினைப்படு பொருட்களில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கையும் வினை விளை பொருட்களின் அணுக்களின் எண்ணிக்கையும் சமமாக இருக்கணும். இப்போ கே இங்கே எத்தனை இருக்குதுன்னு பார்த்துங்க, ரெண்டு இருக்குன்னா இங்கேயும் என்ன தான் இருக்கும்? ரெண்டு இருக்கும். சரியா? சமப்படுத்தியாச்சு. இதுதான் எனது வினையை ஆக்சிஜனேற்ற எண் முறையில் வினையை சமன்படுத்துதல்.